நேசரே திருவிரையும் உம்மடியாரோடே பேசும். உம் சத்தம் கேட்டு சித்தம் செய்ய தத்தம் செய்தோம். காவேஸ் வனாந்தரம் அதிரும், பெண்மானும் குத்தியை ஈன்றிதுமே. உம் வார்த்தை வரும்போது தடைகள் யாவும் மாலிதும். நல்ல செய்தி சொல்கிறீர், பள்ளங்களை நிரப்புவீர். உம் வார்த்தை வரும்போது குறைவு எல்லாம் நிறைவாகும். அக்கினி ஜாலை பிளக்குமே, கேதுரு மரமும் முறியுமே. உம் வார்த்தை வரும்போது வேதனை எல்லாம் மாறிடும்.
Praise the Lord, hallelujah. சீயோன் வேதாகம ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் அதிகாரங்கள் இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி நான்காம் அதிகாரங்களில் உள்ள வசனங்களை தியானிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. இருபத்தி இரண்டாவது அதிகாரத்திலே எருசலேமை குறித்து தீர்க்க தரிசனம் சொல்லப்படுகிறதை நாம் இங்கே பார்க்கிறோம். தீர்க்க தரிசனங்கள் அடங்கிய தரிசனங்கள் மூலம் தேவன் தம்மை வெளிப்படுத்திய இடமாகிய எருசலேம், அது பக்கத்தில் உள்ள பள்ளத்தாக்காக கூட இருக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய வீழ்ச்சியை சந்தித்துவிட்ட எருசலேம் தேவனுடைய நியாய தீர்ப்பை அது பெற்றுக்கொள்கிறது. கர்த்தர் மகிமை உண்டாகும். எருசலேமாக இருந்தாலும் புதிய ஏற்பாடு திருச்சபையாக இருந்தாலும் ஒரு நாள் நியாய தீர்ப்பு கடந்து வந்தே தீரும். அந்த நியாய தீர்ப்புக்கு தப்பும்படியாக ஆண்டவர் கிறிஸ்துவானவர் இரத்தத்தை சிந்திருக்கிறார். அவர்தாமே நியாயம் தீர்க்கிறவராக மீண்டுமாய் வெளிப்பட போகிறார். ஆம், இதை குறித்து மனங்கசந்து அழுவேன் என்று சொல்லி நாலாவது வசனத்திலே ஏசாயா குறிப்பிடுகிறதை குறித்து பார்க்கிறோம். என்னை நோக்கி பாராதையுங்கள், என் ஜனமாய் குமாரத்தி பாழாய் போனது நிமித்தம் மனங்கசந்து அழுவேன், எனக்கு ஆறுதல் சொல்லாதையுங்கள் என்கின்றேன். ஆம், ஆண்டவராகிய தேவன் எருசலேமை தமது மகா நகரமாக தெரிந்து கொண்டார். அங்கே தனது ஆலயத்தை வைத்தார். அங்கே பரிசுத்த ஸ்தலமாக தெரிந்து கொண்டார். ஆனாலும் ஜனங்கள் அந்த பரிசுத்தத்தை விட்டு விட்டார்கள். அவர்கள் தேவனுடைய கற்பனைகளை மறந்து விட்டார்கள். எனவேதான் அவர்களுக்கு எதிராக இங்கே நியாய தீர்ப்பு வெளிப்படுகிறது. நீங்கள் தாவீது நகர நகரத்தின் இடிதல்கள் அநேகமாயிருப்பதைக் கண்டு கீழ்குளத்து தண்ணீர்களை கட்டி வைத்து எருசலேமின் வீடுகளை எண்ணி அலங்கத்தை அரணை பார்க்கும் வீடுகளை இடித்து இரண்டு மதில்களுக்கு நடுவே பழைய குளத்து தண்ணீர்களுக்கு ஒரு அகலை உண்டு பண்ணுவீர்களோ என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. ஆம், சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவர் அக்காலத்தில் அழவும் புலம்பவும் மொட்டை மொட்டையிடவும் இரட்டை உடுத்தவும் கட்டளையிட்டார். அப்படியான ஒரு நியாய தீர்ப்பு உலகத்தின் இந்த எருசலேமுக்கு வருகிறது. அங்கே தாவீதின் திறவுகோலை ஏதோ தோளின் மேல் வைப்பு ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு அவன் திறப்பான், ஒருவரும் திறக்கக்கூடாதபடிக்கு பூட்டுவான் என்று சொல்லி ஆண்டவர் அங்கே நியாய தீர்ப்பை அங்கே வெளிப்படுத்துகிறதை குறித்து பார்க்கிறோம். தேவ மக்கள் உலகத்தோடு இணைந்து தேவனையும் அவரது நீதி வழிகளையும் விட்டு விலகும்போது அவர்கள் மனம் திரும்ப வேண்டும். அங்கே ஆவிக்குரிய ஒரு எழுப்பதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறார். ஆனால் அந்த அழைப்பை அந்த அழைப்பை புறக்கணிக்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகளும் நியாய தீர்ப்புக்கு கடந்து வந்தாக வேண்டும் என்பதை இந்த பகுதி நமக்கு தெரிவிக்கிறது. தொடர்ந்து இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தில் தீர்வை குறித்து தீர்க்க தீர்க்கதரிசனம் சொல்லப்படுகிறதை குறித்து பார்க்கிறோம். பாலஸ்தீனத்துக்கு வடக்கே மத்திய தரை கடலின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள இந்த வர்த்தகத்தின் அற மையமாக தீரு விளங்கினது. அவ்விடத்து மக்கள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். அதே வேளையில் துன்மார்க்கமும் பெருமையும் அங்கே நிறைந்து இருந்தது. ஆண்டவர் வெறுக்கிறதான காரியம் பெருமை என்பது ஆண்டவர் வெறுக்கிறதான காரியம். ஆம், எழுபது வருடங்களுக்கு தேவன் அந்த பட்டணத்தை தாழ்மைப்படுத்தி மீண்டும் சில காலத்திலே அது துளிர்ப்பிப்பார் என ஏசாயா தீர்க்க தரிசனம் உரைத்தார். தேவ மக்கள் மீண்டும் தீருவுடன் வர்த்தகம் செய்வார்கள். ஆம், ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே தீருவுக்கு எதிரான காரியங்களை குறித்து ப சொன்னதை குறித்து பார்க்கிறோம். அங்கே தீருவின் குமாரத்தியே, நதியை போல உன் தேசத்திலே பாய்ந்துபோ, உனக்கு அணை இல்லை என்று சொல்லி ஆண்டவர் கட்டளை கொடுத்தார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், அக்காலத்தில் தீரு ஒரு ராஜாவுடைய நாட்களின்படி எழுபது வருஷம் மறுக்கப்பட்டிருந்தும் எழுபது வருஷங்களின் முடிவிலே தீர்வுக்கு சம்பவிப்பது வேசியின் பாடலுக்கு சமானமாயிருக்கும் என்று சொல்லி அங்கு எழுதப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இருபத்தி நான்காவது அதிகாரத்திலே பூமி முழுவதுக்கும் நியாய தீர்ப்பு கடந்து வருவதை குறித்து வேதம் தெரிவிக்கிறது. இதோ கர்த்தர் தேசத்தை வெறுமையும் பாலமா பாழுமாக்கி அதை கவிழ்த்து அதன் கொடிகளை சிதறடிப்பார். கடைசி நாட்களில் சம்பவிக்கப் போகிறதான காரியங்களை குறித்து இங்கே வேதம் நமக்கு எச்சரிப்பை தருகிறது. உலகத்தின் மீதும் கொடிகள் மீதும் வரப்போகும் நியாய தீர்ப்பு. ஆம், அவர் தாமே மீண்டுமாய் நியாயாதிபதியாய் வெளிப்பட போகிறார். சகல தேசங்களையும் அவர் நியாயம் தீர்ப்பார். உலகம் முழுவதும் அவர் அவருடைய நியாய தீர்ப்புக்கு முன்பாக நின்றாக வேண்டும் என்று சொல்லி வேதம் எச்சரிக்கிறது. இத்தேசத்தின் தலைவர்களுக்கும் இந்த நியாய தீர்ப்பு உண்டு. இத்தேசத்தின் எல்லா குடிகளுக்கும் அந்த நியாய தீர்ப்பு உண்டு. பாவத்தின் சம்பளம் மரணமும் அழிவுமாகும். உலக அளவிலே இந்த உண்மை நிரூபிக்கப்படுவதுடன் மனம் திரும்பி தேவனண்டை திரும்பாத மக்கள் அழிக்கப்படுவார்கள் என்பதை எச்சரிப்பை இங்கு குடி இந்த வசனங்கள் காட்டுகிறது. இந்த எளி இந்த நெரு அழிப்பானது நெருப்பு பட்சித்து அழிப்பதை போன்ற வேதனையான காரியங்கள் உருவாகும் என்பதை வேதவசனம் சொல்கிறது. நியாய தீர்ப்புக்கு நாம் தயாராகவும் உன்னதரான தேவன் மகிமையான காரியங்களை செய்தல்லவாக எழுதப்பட்ட எச்சரிப்புகளை நாம் கண்டு மனம் திரும்பி தேவ சமூகத்திலே நம்மை ஒப்புக் கொடுப்போம். ரட்சிக்கப்பட்ட ஜனமாய் தேவ சமூகத்திலே நாம் மகிமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன், ஆமேன்.